பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாலு விஷயத்துக்காண்டி தான் இந்த உலகத்தை நான் அழிக்காம இருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், ஹதீஸே குதுசி, அல்லாஹ் சொன்னதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான்கு விஷயங்களுக்காக வேண்டி இந்த உலகத்தை நான் அழிக்காமல் இருக்கிறேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அதுல முதல் விஷயம் என்ன தெரியுமா? இரையச்சமுள்ள வாலிபர்கள் குர்ஆன் ஓதுவார்களே, அவர்களுக்காக வேண்டியே இந்த உலகத்தை நான் அழிக்காம இருக்கிறேன்னு அல்லாஹ். இது எத்தனை பெரிய பாக்கியம் வை. இந்த வார்த்தையை சொன்னதுக்கு பிறகு எந்த சஹாபாக்களும் குர்ஆன் இல்லாம இல்லை. பிரயாணத்தில் குர்ஆன், குர்ஆன் கையிலோடு கையோடு இருப்பாங்க. பிரயாணத்தில் குர்ஆன், வேலையில் குர்ஆனை ஓதுவார்கள். இன்னைக்கும் பாருங்க, சில நாடுகள்ல பைப்பை முறுக்கிட்டு இருப்பாரு, குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுவார். வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பாரு, குர்ஆனுடைய ஆயத்தை ஓட்டிக்கிட்டே வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். ஆடு உரிக்கிறார், ஆடு உரித்து கொண்டிருக்கும் போது குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகிறார். குர்ஆனுடைய தொடர்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஆயத்துக்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, அதற்கு நிகர் வேறு இல்லை. சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், திக்ரிலேயே உயர்ந்த திக்ர் லா இலாஹா இல்லல்லாஹ், அந்த திக்ரோடு நாங்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், சிறந்த விஷயத்தை சொல்லித் தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன் ஓதுறது தான் பெரிய திக்ருன்னா. நீங்க குர்ஆனை திறந்தாலே யாருடைய ஞாபகம் வந்துடும்? ரப்பின் ஞாபகம் வந்துவிடும். அது அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க பை, ரொம்ப பிரதா சூப்பரான ஹதீஸ். அந்த ஹதீஸ் படிச்சது எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. என்னன்னா, ஒருத்தர் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறார், காலையில இருந்து இரவு வரை நேரம் கிடைக்கும் போது குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு துவா செய்ய நேரம் இல்லை. என்ன செய்ய பை? தேவை இருக்குது இல்ல பை, அல்லாட்ட முறையிட வேண்டும், துவா செய்ய நேரம் இல்லை. சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குர்ஆன் ஓதி ஒருத்தருக்கு நேரம் இல்லாமல் துவா செய்யவில்லை என்றால் அவர் செய்யாட்டி அவருடைய தேவைகளை அல்லாஹ்வே நிறைவேற்றிடுறானா. இது எத்தனை பெரிய பாக்கியம். இவர் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார், ஆனா துவா செய்ய நேரம் இல்லை, குர்ஆனோடவே ஓதிக்கிட்டு இருக்கிறார். நாட்கள் கழிகிறது, கேட்க வேணாம், யார் கொடுப்பா? அல்லாஹ் கொடுப்பா. அவருடைய தேவைகள் அத்தனையும் ரப்பு பூர்த்தி செய்கிறான் என்றார்கள் சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைர், நாலு விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த நான்கு பேர்கள் இருக்கிற வரை நான் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அதுல முதல் விஷயம், இரையச்சமுள்ள வாலிபர்கள் குர்ஆனுடைய தொடர்புடையவர்கள் இருக்கும் வரை நான் இந்த உலகத்தை அழிக்கிறது இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையில் ருக்கு செய்யும் முதியவர்கள் இருக்கும் வரை நான் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன்.
பை, நான் சொல்றது புரியுதா? Tamil ல தான் பேசுறேன். தொழுகையில் ருக்கு செய்யும் முதியவர்கள். சில முதியவர் என்ன செய்வாங்க, குனிய முடியல அப்படின்னு சேர்ல உட்கார்ந்தவங்க. இன்னொன்னு சொல்றேன், சேரணும்னா இதை நான் சொல்லிடுவேன். எப்பெல்லாம் சேர் வருதோ அப்பெல்லாம் நான் சொல்லிடுவேன். ஆமா, சேர்ல உட்கார்ந்து தொழுவுறது மார்க்கத்துல அனுமதி இல்லை. உட்கார்ந்து தொழுவணும்னு முடிவெடுத்தா எங்க உட்கார்ந்துடணும் பை? கீழே உட்கார்ந்துடணும். உட்காரவும் கீழே முடியல அப்படின்னா படுத்துக்குங்க, காலை நீட்டிக்கிங்க, ஒரு பக்கம் காலை நீட்டிக்கிங்க சார். சிம்மாசன தொழுகை மார்க்கத்தில் அனுமதி இல்லை. சேர்ல உட்கார்ந்து தொழுவுறதுக்கு அனுமதி இல்லை. சரி, சில பேர் நாங்க எல்லாட்ட பேசிக்கிறோம், பேசிக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க, முடியலன்னு தானே சேர்ல உட்கார்றோம், தாராளமா பேசிக்குங்க. அது உங்களுக்கும் யாருக்கும் மத்தியில உள்ளது? அல்லாவுக்கு மத்தியில உள்ள. அலிம் ஷாக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா நாங்க இதுதான் சொல்லுவோம், மார்க்கத்துல எந்த விதமான அனுமதி இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அங்க எந்த அனுமதியும் கொடுக்கல. மக்கால தொழுறாங்க, மதீனால தொழுறாங்க, அவங்களுக்கும் இதே கதிதான். அவங்களுக்கும் ரப்புக்கும் மத்தியில உள்ள தொடர்பு. அல்லாஹ் அதை ஏத்துக்கலாம், நாங்களும் துவா செய்யறோம், அல்லாஹ் அவங்களுடைய தொழுகைகளை கபூல் செய்வானா. ஏன்னா முடியல உட்கார்ந்து இருக்கிறாங்க, நம்ம அதுக்கு கருத்து சொல்ல வரல. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நான் சொல்ல வருவது, அப்படியே உட்கார்ந்து தொழுதாலும் கூட நிற்கும் போது நின்றுங்க, ருக்கு செய்யும் போது சேர்ல உட்கார்ந்துட்டு தயவு செய்து ருக்கு செய்ய வேணாம், நின்றுட்டே செய்யுங்க. ஏன்னா அவங்கள வச்சே அல்லாஹ் உலகத்தை அழிக்கிறது இல்லை. சுப்ஹானல்லாஹ் சொல்லு. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகிற ருக்கு செய்கிற அந்த முதியவர்கள், தொழுகையில் ருக்கு செய்கிற முதியவர்களை வைத்து, அந்த வயதானவர்களை வைத்து அல்லாஹ் எதை அழிக்கிறது இல்லை, உலகத்தை அழிப்பதில்லை. ஏன்னா அவங்கள பார்த்த உடனே ரப்புக்கே இறக்கம் வந்துருது. அந்த வயசாளிகளை பார்த்தாலே இந்த வயசுலயும் ருக்குவா, முதுகு குனிய முடியாத நேரத்திலும் ருக்கு செய்கிறார்களே, அல்லாஹ் இறக்கப்படுகிறான். அதனால அல்லாஹ் உலகத்தை அழிக்கிறது இல்லை. அல்லாஹ் மூணாவது விஷயம் சொன்னான், பால் குடி மறக்கப்படாத குழந்தைகள் இருக்கிற வரை நான் உலகத்தை அழிக்கிறது இல்லை. இந்த சின்ன பிள்ளைங்களை பார்த்தாலே மழலை பிள்ளைகளை, அந்த பால் குடிக்கிற பிள்ளைங்களை வச்சு அல்லாஹ் உலகத்தை அழிக்கிறது இல்லையா. ஆமா. மூணா நான்காவது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னான், கால்நடைகளை பார்த்து அது மேல இறக்கப்பட்டு நான் உலகத்தை அழிக்காம இருக்கேங்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. இப்ப நான்கு பெரும் விஷயங்களில் நாம் முன்னால் மனதில் வைக்கிற விஷயம், தொழுகையில் ருக்கு செய்கிற முதியவர்கள் இருக்கும் வரை, இரையச்சமுள்ள வாலிபர்கள் அவர்கள் இருக்கும் வரை நான் உலகத்தை அழிப்பதில்லை என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அதுல இருக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. குர்ஆனுடைய தொடர்பு ஹயாத் இருக்கிற வரை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. குர்ஆனுடைய தொடர்பு நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் கொடுப்பானாக.